ஏ ஆல், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போன vlog தான் இது. மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒன்லி என்டர்டெயின்மெண்ட் மட்டும் தான் இருக்கும். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஸோ பஸ் ஏறதுக்காக பஸ்ஸை பார்த்துட்ருக்கோம்.
வாங்க காய்.
ஐயோ, என் கேமராமேன் அசிங்கப்படுத்துறீங்க நீ.
நம்ம வந்து விலாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இவங்க தான் நம்மளோட அகல்யா அண்ட் அகல்யா அக்காவோட அனு அக்கா,
உங்க ரெண்டு பேரும்
இவங்க செம்பருத்தி. ஸோ நாங்கள் எல்லோரும் பஸ் ஏறிட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஹாய், எங்கே போயிட்டுருக்கீங்க?
ஹாய், ஜப்பான் அவார்டு வாங்குறதுக்காண்டி கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து தேவி சிஸ்டர் மீட் பண்ணோம்.
ஹாய்.
அவங்க தான் என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் டைம் வந்து Kala sister.
First time Kala sister meet பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப நைஸ் பர்சன்.
அப்படியா?
நீங்க என்ன சொல்லணும் அப்படி, உங்க vlog இது.
ரொம்ப ஸோ க்யூட், ஸ்வீட்.
ஸ்வீட் இப்பதான் சாப்பிட்டோம்.
இவங்க வந்து அக்கா.
அக்கா எங்க எல்லாருக்கும் அக்காவா தான்.
நெக்ஸ்ட் எங்க சிஸ்டர் இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
அவங்கள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? எனக்கு தெரியல,
கண்ணு தெரியலையா?
இருட்டா ஏதோ தெரியுது.
மார்னிங் விடிஞ்சிருச்சு. ஸோ மார்னிங்கை காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ. நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கினா நம்மளுக்கு கார் ரெடியாக நம்ம பிரதீப் அண்ணா அரேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க நம்மளுக்காக ஒரு காரு.
நம்ம கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். ஸோ காரில் போயிட்டே இருக்கோம். ஓகே, நம்ம ரூம் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
கோயம்புத்தூர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப்
எல்லோரும் ஒரு பக்கம் இருந்து vlog எடுத்துட்ருக்கோம். ரூமுக்கு வந்துட்டோம். சரி, குளிச்சுட்டு வந்து வீடியோ பார்க்கலாம். பாய். இதுதான் நம்மளோட அவுட்லுக். எப்படி இருக்குது? சும்மா சிம்பிளாக ஒரு மேக்கப், மேக்கப்லாம் இல்லை.
நாங்கள் ஒரு வழியாக மேக்கப் போட்டுட்டு அவார்டு வாங்குறதுக்காக போகிறோம். ஹாய்.
ஹாய்.
ஸோ இந்த காரில் தான் போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கும்.
கொஞ்சம் அவார்ட் நேம் வாசிக்கிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
Salem RJ Kutty, best RJ in Salem.
Function உள்ளே போயிட்டு ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம பேரை கூப்பிட்டுட்டாங்க.
என்ன பண்ணுறீங்க இங்கே?
ஸோ ரொம்ப ஹாப்பி. 500 பேருக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ்லேயே நான் வந்துட்டேன்.
டெடி கூட வீடியோ எடுக்க போறீங்களா?
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
பிங்க் டெடியா எல்லோ டெடியா?
ரெண்டு பேருமே வந்து பேர் ஆக்சுவலா.
ஓ ஓகே ஓகே.
கை சுத்துங்க, கை சுத்துங்க.
இதான் நம்ம திரு அண்ணா, பார்த்துக்கோங்க.
வணக்கம். கேக்குமா?
கேக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். எதனா பேசுங்க.
அதாவது இது வரைக்கும் வந்து நான் தமிழ்நாட்டு லெவலில் மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஒரு ஃபாரின் லெவலுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஃபாரின் பொண்ணை தமிழ் பொண்ணாக மாற்றக்கூடிய அளவுக்கு, ஒரு தமிழ் பொண்ணை ஃபாரின் பொண்ணாக மாற்றக்கூடிய அளவுக்கு, இந்தியன் படம் பார்த்துருப்பீங்க, அதில் எப்படி கமலஹாசன் கெட்டப் சேஞ்ச் பண்ணுவார், அந்த அளவுக்கு ஒரு கெட்டப் மாடுலேஷன் எல்லாமே பண்ணுற ஒரு பெரிய சிறப்பான மேக்கப் போதுங்களா? இல்லை, அந்த மாதிரி ஒரு பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்க தேவி சிஸ்டர் தான். இந்த இது போதும், இப்போதைக்கு இது போதும். அடுத்த வீடியோவில் பண்ண கொஞ்சம் நிறையா.
கண்டினியூ பண்ணிக்கலாம். ஹாய் பேசுங்க. ஹாய். என்ன நடக்குதுங்க?
சரிப்பா சரிப்பா சரிப்பா, எடுத்த வரைக்கும் மேனேஜ் பண்ணி போட்டு விடுங்க. ஆ.
ஏமா ஆடுற. ஸோ நாங்கள் எல்லாம் அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு சென்னைக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ சென்னைக்கு போயிட்டு ஃபுல் விளாகுல பார்க்கலாம். பாய். இருங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களை காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி
பாய் சொல்லுங்க.
தலைவாரி பாய்.
பாய். இங்க பாருங்க,
ஏய், நீ சாப்பிட்றியா? காலைல வாங்கின சாப்பாடு வீணா போதுங்க, காசு கொடுத்து வாங்க.
அங்கே சேலத்தில், சேலம் சாரி, இப்போ போயிட்டு வந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் செம்ம கட்டு கட்டிட்டு வந்திருக்கோம். பிரியாணி, சிக்கன், முட்டை, ஸ்வீட். ஸோ அதனால் வயிறு ஃபுல்லாக இருக்குது. அதனால மார்னிங் வாங்கினதை வந்து நாங்கள் சாப்பிடவே இல்லை. ஸோ ஓகே, பை காய்ஸ். இல்லைனா நம்ம vlogல பார்க்கலாம்.
சொல்லு மச்சான்.
ஏன் இவங்க டல்லாக இருக்காங்கன்னு இவங்ககிட்டே கேளுங்களேன்.
எங்க இருக்கு இப்போ?
காசு போட்டு வாங்கின பெட்ல இன்னும் ஒரு டைம் கூட தூங்கல.
ஆ?
அதான் எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
யார், நம்ம ரோலஸா? சின்ன ரோலஸா?
என்னக்கா காசு குத்துக்கிறோம், கொஞ்ச நேரம் கூட கண்ணு மூடல இதில் நிம்மதியா.
சரி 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 இரு, நான் ஒரு புக் பண்ணிட்டு போட்டு பஸ் புக் பண்ணணும்.
அவ்வளோ டயர்ட் ஆயிட்டோம்.
புக் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
அது ஒரு பேஷண்ட், அது ஃபுல் பேஷண்ட் படுத்துருச்சு.
எங்கே இருக்குன்னு கூப்பிட்றேன். ஏ சொல்கிறா.
அக்கா தான் தெம்பாக்குறாங்க.
அவனுக்கு என்னடா வேலை வெட்டியில பேசாமல் இருப்பான், ஃப்ரீயாக இருப்பான், வந்திருப்பான் அவன். அப்படியேங்க, சரிங்க, சந்தோஷங்க. அது ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு.
ரெக்கார்டிங் ஆமா, லைவாக நம்ம போக மாட்டோம்.
சரி இரு, நான் கூப்பிட்றேன் மச்சான்.
அவளை மட்டும் கிட்ட போய் நல்லா கலராக காட்டுறேன்.
கூப்பிடாதயா. டேய் பச்சை மூட்டை வைடா.
பஸ்ஸு டிக்கெட் கிடைக்காம
வை.
ஆ
வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க எவ்வளோ ஃபீலிங்காக இருக்காங்க பாருங்கள்.
அமிச்சடி.
இவங்க ரொம்ப ஃபீலிங்காக இருக்கீங்களா?
ம்.
உங்கள் அண்ணா இருக்காரு, அண்ணா இருக்காரு, அண்ணா பார்த்துப்பாரு.
கட் பண்ணிடு, வாய் விட்டேன், வாய் விட்டுட்டேன்.
3 tea 3 coffee.
Bye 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 bye.
Bye bye bye.
அதான் கப்பு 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 மறந்துடாத.
Guys, so car ready ஆயிடுச்சு, டிக்கெட்டும்
அதான்
10 மணிக்கு உங்களுக்கு வண்டி வருது.
புக் ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் கிளம்பிட்டோம்.
8 to 9 purchase பண்ணுங்க. 9 to 10க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருங்க, முடிஞ்சது.
நாளைக்கு தான் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அண்ணா வந்து எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks அண்ணா.
Bye bye Coimbatore. கோயம்புத்தூரில் செம மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஜாலியாக காரில் போய் பஸ் ஏற போகிறோம்.
இது இல்லம்மா.
இங்க இருக்கிறவங்க அங்க போக மாட்டாங்க. நான் வேணா அவங்க வர வரையும் இங்க உட்காந்து கதை அடிக்கிறேன். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. போக போக குளிர் ஏத்துறோம். ஒரு பண்ணாங்க நான் சாப்பிடுவோம்.
என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்க்குறீங்களா? போர் அடிக்குது, அதான் என்ன பண்ணலான்ட்டு மூணு பேரும் ஒரே பெட்டில் உட்காந்து பேசலான்ட்டு பிளான் போட்டுட்ருக்கோம். அவ்வளோதான், விலாக் முடிஞ்சிருச்சு. இதோட மார்னிங் போய் வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. பாய்.